வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்ட மேல் கூடலூர் கோக்கால் பகுதியில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பெய்த பலத்த மழையின் போது ஒன்றரை சென்ட் குடியிருப்பு பகுதியில் ஆறு வீடுகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் கட்டடத்தில் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்தது. விரிசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மக்கள் அச்சமடைந்தனர். கடந்த வாரம் மத்திய நிலத்தியல் ஆய்வுத்துறை அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து ஆய்வு செய்ய மத்திய புவியியல் துறை ஆராய்ச்சியாளர் யுன்யோலோ டெப் தலைமையில் புவியியல் துறை அதிகாரிகள் இன்று கூடலூர் வந்தனர். இன்று முதல் தொடர்ந்து இருபது நாட்களுக்கு நிலச்சரிவு ஏற்படும் வாய்ப்புள்ள ஒன்றரை சென்ட் பகுதியில் ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்வர். ஆய்வு குறித்து Gudalur R T O Senthilkumar, D S P Vasanthakumar மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அப்பகுதியின் சூழல் குறித்து புவியியல் துறை அதிகாரிகளிடம் விளக்கினர். இக்குழுவினர் இன்று விரிசல் ஏற்பட்ட வீடுகள் மற்றும் கட்டிடங்கள், நீரோடைகளின் நீரோட்டம், கழிவுநீர் மற்றும் மழைநீர் வழிந்தோடும் வழிகளை ஆய்வு செய்தனர். நீரோட்டங்களை அதன் போக்கிலேயே விட வேண்டும். தடுத்தால் பின் விளைவுகள் மோசமாக இருக்கும். எனவே அதனை தடுக்கக்கூடாது என மக்களிடம் அறிவுறுத்தினர். அதிகாரிகள் கூறுகையில், புவியியல் துறையினரால் இன்று விரிசல் ஏற்பட்ட வீடுகள், கட்டிடங்கள், பூமி மற்றும் நீரோட்ட பகுதிகள் ஆய்வு செய்யப்பட்டன. நாளை முதல் ஆய்வு உபகரணங்களை பயன்படுத்தி ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். ஆய்வறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் என்றனர். மதுரை அருப்புக்கோட்டை ரோடு டிவிஆர் நகரில் கிருஷ்ணம்மாள் ராமசுப்பையர் சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் கார்னிவல் கோலாகலமாக நடைபெற்றது. பள்ளி முதல்வர் சூரியபிரபா வரவேற்றார். பள்ளியின் செயலாளர் டாக்டர் எல் ராமசுப்பு குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார். மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பெற்றோர்களுக்கு ஓவியம் மற்றும் மில்லட் ராணி போட்டிகள் நடந்தன.
என் பேர் ரித்திகா ஸ்ரீ. நான் கேஆர்எஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் எப்பயுமே வந்துட்டு கிளாஸில் படிப்பேன்னு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு கார்னிவல் டேன்னு எங்கள் கிளாஸ் எங்கள் அதே கேம்பஸில் வந்துட்டு கொண்டாடினாங்க. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி எங்கள் பேரண்ட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எங்கள் பேரண்ட்ஸ்க்கு நிறைய காம்படிஷன், அதே மாதிரி எங்களுக்கும் நிறைய காம்படிஷன் இருந்துச்சு. இங்கே நிறையா கேம்ஸ், வாட்டர் ரோலர் இருந்துச்சு, ஜம்பிங் ஜம்பிங் பேக் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் புல் ரைடு இருந்துச்சு. அந்த மாதிரி நிறையா கேம் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணன் பேர் அனுக்குமார், இதே ஸ்கூலில் தான் படித்தான். இப்போ வந்துட்டு அவன் டாக்டர் எம் எம்டி டாக்டராக இருக்கான். பார்ட் டைம் ஜாப்பாக அப் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பெங்களூரில் வேலை பார்க்குறான்.
பெற்றோர்கள் வீட்டில் தயார் செய்து எடுத்து வந்த சிறுதானியங்களில் பல்வேறு உணவுகளை காட்சிப்படுத்தினர். அதை உணவுக்கலை நிபுணர்கள் தேர்வு செய்தனர். சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
என்னோட பொண்ணு Nayanasarini third standard B section K R S ஸ்கூலில் படிக்கிறாங்க. இன்றைக்கி கார்னிவல் டே ஃபங்க்ஷன் நடந்துச்சு. நிறைய பேரண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்த இது வந்து மழலை பருவம் தான். அந்த மழலை பருவத்தை மறுபடியும் எல்லாருமே ரொம்ப நல்லா ரசித்தாங்க. எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன். நான் டான்ஸு பாப்பா கூட சேர்ந்து பண்ணோம், பாட்டு பாடணும், அப்புறம் ஃபேஷன் பரேட் நடந்துச்சு. ரொம்ப நல்ல கேம்ஸ்லாம் நிறைய பண்ணாங்க. நிறைய குழந்தைங்கள்லாம் கண்ட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப thanks, thank you K R S.
பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் விளையாடி மகிழ்ந்திட வாட்டர் போட், காற்றடித்த பலூன் உடைத்தல், பொம்மை காளை மாட்டினை அடக்குதல், சுற்றி வரும் ட்ரெயின், ஃபன் சிட்டி, ஒட்டக சவாரி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி விளையாடி மகிழ்ந்தனர்.
நான் மிஸ்ஸஸ் பிருந்தா, நான் டாக்டராக இருக்கேன். நான் இந்த ஸ்கூலில் தான் டென்த் வரைக்கும் படித்தேன். என்னோட பையன் இப்போ இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான். இன்னைக்கு ஒரு கார்னிவல் ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்கோம். நிறைய காம்படிஷன்ஸ் இருந்தது. அதாவது எப்படி ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுற விதமாக இந்த காம்படிஷன் இருந்தது. நாங்கள் எல்லாமே எங்களை பார்த்து எங்கள் எங்கள் குழந்தைங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நாங்களும் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணோம். எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. எங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி இருந்தது. வருஷம் வருஷம் இதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த டே வந்து போனதே தெரியல. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எல்லா பேரண்ட்ஸையும் ஒரே டைமில் மீட் பண்ணது, இங்கே இருந்த கேம்ஸு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஹாப்பியாகவும் ஜாய்ஃபுல்லாகவும் இருந்தது.
விழா ஏற்பாடுகளை K R S C B S E பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பள்ளியில் நடந்த கார்னிவல் விழாவில் பங்கேற்ற மகிழ்ச்சியுடன் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மனநிறைவு பெற்றனர். நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சியில் தலைவர் சிவகாமி தலைமையில் கவுன்சிலர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் நகராட்சி அலுவலகத்தில் இன்று மதியம் நடந்தது. கூட்டம் முடிந்து கவுன்சிலர்கள் வெளியே வந்தனர். திமுகவைச் சேர்ந்த கவுன்சிலர் ஆலன் அலுவலகம் முன்பு போனில் பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த கான்ட்ராக்டர்கள் ஷக்கீர் மற்றும் அபுதாகிர் ஆகியோர் கான்ட்ராக்டர் ராயனுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்ற நீங்கள் யார் என கேட்டு கவுன்சிலர் ஆலனை தாக்கினர். அவர் மயங்கி கீழே விழுந்தார். அதை பார்த்த தலைவரின் உதவியாளர் சைபுல்லா ஓடி சென்று காப்பாற்றினார். அப்போது அவரையும் தாக்கினர். அருகிலிருந்த கவுன்சிலர்கள் மற்றும் தலைவர் உள்ளிட்டோர் சென்று இருவரையும் காப்பாற்றி பந்தலூர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தேவாலா போலீஸ் இன்ஸ்பெக்டர் சங்கரேஸ்வரன் விசாரிக்கிறார். திமுக கவுன்சிலர் மீது தாக்குதல் நடந்த சம்பவம் நெல்லியாளம் நகராட்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரி ஊசுடு பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் சதீஷ் மற்றும் பிரதீப் இருவரும் கஞ்சா விற்பனை செய்து வந்தனர்.
வியாபாரத்தில் ஏற்பட்ட மனக்கசப்பால் ஒருவருக்கொருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இருவரையும் நீண்ட நாட்களாக போலீஸ் தேடி வந்த நிலையில் மும்முரமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்த சகோதரர்களை போலீஸ் ஏட்டு வசந்த் கையும் களவுமாக பிடிக்க முயன்றார். போலீஸ் பிடியிலிருந்து தப்புவதற்காக வீட்டிலிருந்த குக்கரை எடுத்து ஏட்டு வசந்தின் தலை மற்றும் முகத்தில் இருவரும் பலமாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். இதில் படுகாயமடைந்த ஏட்டு வசந்தை பொதுமக்கள் மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். புதுச்சேரி போலீசார் சதீஷ் மற்றும் பிரதீப் ஆகியோரை கைது செய்தனர்.
இப்போது கஞ்சா புழக்கங்கள் நடமாட்டங்கள் இருக்கிறத நிறைய கண்டுபிடிச்சி இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்னைக்கு நிறைய நடவடிக்கைகள் இங்கே எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய கைதிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு மாநிலம் தாண்டி கூட போயிட்டு இன்னைக்கு ஆந்திரா, தமிழ்நாட்டில் உள்ளவங்களை கூட போயிட்டு நாம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் இன்றைக்கு வந்து கண்காணிப்போட தான் இருக்கிறோம். அதாவது வந்து போதைப் பொருளை வந்து புதுவை மாநிலத்தில் தடை செய்வதற்கு அது உள்ளே நுழைய விடாத அளவிற்கு இன்றைக்கு அனைத்து விதமான நடவடிக்கையும் காவல்துறையுமா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு இப்போ இன்னைக்கு ஒரு இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. காவல்துறையுடைய உயர் அதிகாரியுடைய கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு உரிய முடிவுகள் எடுக்கப்பட்டு கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இந்த அரசாங்கம் எடுக்கும். நம்முடைய புதுவை மாநிலத்தை ஒரு அமைதி மாநிலமாகவும் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாகவும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய லட்சியம். அதற்கு எல்லா வகையிலும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. பொதுமக்களும் இந்த அரசிற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அது மாதிரி ஏதாவது ஒரு செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை இந்த காவல்துறைக்கு அவர்கள் வந்து தெரியப்படுத்தினா அது நல்லதாக இருக்கும் அப்படின்றதையும் பொதுமக்களிட்டையும் நாங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பல்லடம் ரெயின்போ ரோட்டரி சங்கம் மற்றும் இமைகள் கண்தான கழகம் இணைந்து பதினான்காம் ஆண்டு உலக தாய்ப்பால் வார விழா அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் மூவேந்தன் தலைமை வகித்தார். செயலாளர் கதிரேசன், பொருளாளர் லோக சதீஸ்வரன் மற்றும் திட்ட தலைவர் சுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு மருத்துவர் சுபா வரவேற்றார். தாய்ப்பால் கொடையாளர் மற்றும் ஆலோசகர் அங்குலட்சுமி பேசுகையில், தாய்ப்பால் குடித்து வளரும் குழந்தைகள் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். தாய்ப்பால் மூலம் குழந்தைகள் மட்டுமின்றி தாய்மார்களும் பயனடைகின்றனர். உடல் ரீதியாக ஏற்படும் பெரும்பாலான நோய்கள் வராமல் காக்கும் என்றார். தொடர்ந்து உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே குந்தலாடி மற்றும் அதனை ஒட்டிய ஓர்கடவு, வாழவயல், பெக்கி, தானிமூலா உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக மூன்று யானைகள் கிராமங்களில் முகாமிட்டு பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. தினமும் இரவு ஏழு மணிக்கு மேல் யானை கூட்டம் ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், தோட்டத் தொழிலாளர்கள் இரவு ஏழு மணிக்குள் வீடுகளுக்கு வரவேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வெளியிடங்களுக்கு சென்று திரும்பும் மக்கள் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். இரவு ஏழு மணிக்கு கிராமத்திற்குள் வரும் யானைகள் காலை ஏழு மணிக்கு மேல் கிராமத்தை விட்டு வெளியேறுவதை வழக்கமாக கொண்டுள்ளன. யானைகளால் பயிர்கள் சேதமடைந்து வருவதுடன் குடியிருப்புகளும் பாதிக்கப்பட்டு வருகிறது. வனக்குழுவினர் யானைகளை கண்காணித்து விரட்டி வருகின்றனர். எனினும் காட்டு யானைகளை விரட்டுவதற்கான உபகரணங்கள் இல்லாததால் வனக்குழுவினரால் யானைகளை விரட்ட முடியவில்லை. யானைகளை விரட்டக் கோரி பொதுமக்கள் பலமுறை வலியுறுத்தியும் வனத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதைத் தொடர்ந்து கிராம பொதுமக்கள் ஒன்றிணைந்த ஆலோசனைக் கூட்டம் குடியிருப்பு வாசி மணி தலைமையில் நடந்தது.
இக்கூட்டத்தில் பிரகாஷ், மூர்த்தி, துரை, தேவராஜ், நிஷா, விஸ்வநாதன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். காட்டு யானைகளை நிரந்தரமாக விரட்டக்கோரி வன அதிகாரிகளிடம் மனு கொடுத்தனர்.
வந்துட்டு இன்னைக்கு மனுவா வந்து ரேஞ்சர் ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுப்போம். அதாவது இந்த பகுதியில வந்து யானை தொந்தரவு இப்படி இருக்கு, இதுக்கு நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீங்க சும்மா நைட்டு வர்றீங்க, யானை எந்த ஏதாச்சும் விவசாய நிலத்துக்குள்ள யானையை அனுப்பி விட்டு நீங்க பேசாம ரோட்ல வண்டியை நிறுத்தி போட்டு காலையில யானை போனோட நீங்களும் போயிடுறீங்கன்னு சொல்லி இருந்தா ஆகாது. எங்களுக்கு கும்கி யானையை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய யானையை அடர்ந்த வனப்பகுதிக்கு துரத்தணும்னு முதல்ல போய் மனு கொடுப்போம். மனு கொடுத்துட்டு ரெண்டு நாள் மூணு நாள் பார்ப்போம். நடவடிக்கை இல்லைன்னா அந்த மனுவிலே நம்ம கீழே மென்ஷன் பண்ணிடுவோம். அதாவது ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள நீங்க கும்கி யானையை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த யானையை துரத்தலைன்னா நாங்க போராட்டத்துல இறங்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதுக்குள்ள நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம தெரிவிக்க வேண்டியதை தெரிவிச்சிடலாம், ஊர் மக்கள் சார்பாக தெரிவிச்சிடலாம்.
கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் லஞ்சம் கோரத்தாண்டவம் ஆடுவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் சென்றது. இதையடுத்து செவ்வாய் இரவு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் அதிரடியாக உள்ளே புகுந்து ரெய்டு நடத்தினர். இந்த ரெய்டு இன்று காலை ஏழு மணி வரை நீடித்தது. முன்னதாக சப் ரெஜிஸ்டர் அருணா பயணித்த காரில் போலீசார் சோதனை செய்தனர். காரில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் இருந்தது. அதை பறிமுதல் செய்தனர். சோதனையின் போது பல்வேறு முக்கிய ஆவணங்களை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைப்பற்றியதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.